Hello friends, welcome to Local Engineer A to Z channel. இந்த வீடியோவில் கார்த்திகை தீபம் சீரியலோட ஒரு சூப்பர் ப்ரோமோ தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் பண்ணிக்கோங்க. அதாவது பார்த்தீங்கன்னா மகேஷை ஒரு ரூமுக்குள்ளே போட்டு அடைச்சிருந்தாங்க யாரும் நம்ம மயில் வாகனமும் அவன் ஃப்ரெண்ட்ஸும். இதனால் ட்ரெஸ்ஸு கொடுக்குற இடத்துல பெரிய கலவரம் ஒன்று நடக்கு. மாப்பிள்ளை எங்கே மாப்பிள்ளை எங்கே அப்படின்னு சொல்லிட்டு பெரிய கலவரம் ஒன்று நடக்கு. இதை காரணம் காட்டி நம்ம பேரனை உள்ளே வர வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பரமேஸ்வரி ஒரு பிட்டை போடுதாங்க. இல்லை பரமேஸ்வரியோட பேரன் உள்ளேயே வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டீஸ்வரி என்ன பிளான் பண்ணுறாங்க அப்படின்னா, நம்ம டிரைவர் ராஜா, அதாவது நம்ம கார்த்திக்கை கூப்பிட்டு அவங்க கையில் மாப்பிள்ளை ட்ரெஸ்ஸை கொடுத்துட்றாங்க. எப்படியோ ஆனால் மகேஷ் இருக்கிற இடத்த தெரிஞ்சுக்கிட்டு நம்ம மாயாவும் சந்திராவும் திறந்து மகேஷை வெளியே கூப்பிட்டு வந்துடுறாங்க. ஆனால் இந்த மகேஷை கரெக்டாக வந்து நிற்கிறாரு, ட்ரெஸ்ஸை கார்த்திக் வாங்கிடுறாரு. மூணு பேருமே சரியான பல்பு வாங்கி நிற்கிறாங்க. என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம முழு எபிசோடை பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.